அடுத்ததா தனுசு ராசி அன்பர்கள், அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசி என்பதற்கு மூணாம் இடத்துல ராகு பகவான் வர்றாரு, ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் வர்றாரு. இந்த மூணாம் இடத்துல ராகு பகவான் வர்றது நிறைய முயற்சிகளை கொடுப்பார். நிறைய தனுசு ராசி என்பது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. வேலையில நான் முயற்சி பண்ண கிடைக்கல, தொழில நான் ட்ரை பண்ண நடக்கல, நான் பணம் வரதுக்கு நிறைய முயற்சி பண்ணேன், பணம் வர வேண்டிய இடத்துல வரல, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும். முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த ராகுகேது பயிற்சி இருக்க போகுது. அதே போல ஒன்பதாம் இடத்துல கேது. இந்த ஒன்பதாம் இடத்துல கேது வர்றதுனால அப்பாவுடைய உடல்நலத்துல கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்பா கூட சண்டை போடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பா கிட்ட சண்டை போட வேண்டிய சூழ்நிலைகள் வரும், அதுல கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நிறைய தீர்த்த யாத்திரை, கோவில் குளங்களுக்கு செல்வது, பரிகாரங்கள் செய்வது, நிறைய பிரார்த்தனைகள் செய்வது, நிறைய புண்ணியங்களை தேடுவதற்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பா இந்த கேது பகவானுடைய பயிற்சி ஏற்படும்.
அடுத்தபடியா மகர ராசி நண்பர்கள், அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
மகர ராசி என்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு ஏழரை சனியில இப்ப இப்பதான் முடிய போகுது உங்களுக்கு. இந்த ராகு பகவான் இரண்டாம் இடத்துல வர்றது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுது. பெரிய லெவல்ல பணம் வரும், பெரிய லெவல்ல பொருள் வரும். இதை கேர்ஃபுல்லா கவனமா இவங்க சேர்க்கணும், ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த ராகு பகவான் கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம், நிறைய கொடுப்பாரு. நிறைய கொடுத்தோன்னு என்ன நினைப்போம், அப்ப பரவாயில்ல, நம்ம பயங்கர புத்திசாலி, நம்மளுக்கு பணம் ரெகுலரா வரும், பெரிய பிசினஸ் மேன், நம்ம பயங்கரமான வேலையை செய்யறோம் அப்படின்னு நினைப்போம். அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அப்ப பணம் நிறைய வரும்போது அதை சேமிக்கிறதுக்கான வழி என்ன, எப்படிலாம் அதை சேஃப்கார்ட் பண்ணலாம், எப்படிலாம் அந்த பணத்தை நம்ம பாதுகாத்தா நல்லது நடக்கும்னு யோசிச்சோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. அதுல கவனமா இருக்கணும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல ராகு வருது, நிறைய விஷயங்களை பெருசா பேச வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், நான் ரெண்டு வருஷத்துல கோடீஸ்வரன் ஆயிடுவேன், பத்து வருஷத்துல பெரிய ஆள் ஆயிடுவேன், இப்படிலாம் பேசுறதுக்கான சூழ்நிலை வரும். அதற்கான வாய்ப்புகளும் கண் முன் கண்ணு முன்னாடி தெரியும். அந்த மாதிரி பேசாம செயல்ல முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. செயல்ல நீங்க அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து அதை செயலா செஞ்சு அதை வெற்றி பெறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகுபகவான் கொடுப்பாரு. அதை கரெக்டா பயன்படுத்தினாலும் வெற்றி உறுதியாகும். அதே போல எட்டாம் இடத்தில் கேது. எட்டாம் இடத்துல கேது இருக்கிறனால உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி வெளியில வண்டியில போகும்போது ஜாக்கிரதையா போகணும். மேஜரா பெருசா இருக்கக்கூடிய கடன்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்சத்துக்கு மேல, இருபது லட்சத்துக்கு மேல, ஒரு கோடிக்கு மேல இருக்கக்கூடிய கடன் எல்லாம் குறையறதுக்கான சூழ்நிலைகள் வரும். குறையறதுக்கான சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கடன் கொடுத்தா உங்களை அதிகமா தொல்லை பண்ணுவாங்க.
அந்த தொல்லை பண்றாங்கன்னா நீங்க என்ன நினைக்கணும், ஐயோ நம்மளுக்கு கடன் முடியுதேன்னு நினைக்கணும். இல்ல இல்ல என்ன தொல்லை பண்றாங்க, என்னால கட்ட முடியலன்னு வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி இல்லாம நான் கடனை முடிக்க போறேன்னு நினைச்சு கடனை குறைக்கிறதுக்கான வேலையை செஞ்சாங்கன்னா அந்த எட்டாம் இடத்துல கூடிய கேது மிகப்பெரிய நன்மை கொடுப்பார். அதே மாதிரி மாமியார் மாமனார் வீட்டுல இருந்து பிரச்சனைகள் வரும். அதுல கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மகர ராசி என்பது.
அடுத்தபடியா கும்பராசி அன்பர்கள், இவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
கும்ப ராசிக்கு ராசியிலே ராகு பகவான் வராரு, ஏழாம் இடத்துல கேது வராரு. ஏற்கனவே கும்பராசி அப்படின்னா பெருசா சாதிக்கணும், அதை செஞ்சணும் இதை செஞ்சணும், பெருசா வாழ்க்கைய வாழணும், சொகுசா வாழ்க்கைய வாழணும், நம்மள மாதிரி யாருமே இருக்கக்கூடாது, நம்ம தான் பெரிய ஆளா இருக்கும்னு நினைப்பாங்க. அதை அதனுடைய எண்ணங்கள் அதிகமாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் சூழ்நிலைகள் வரும். நிறைய யோசிப்பாங்க, ஆனா அவங்களால எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. ரொம்ப குழப்பங்கள் அதிகமாகும். மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகள் உண்டு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மன ரீதியான பாதிப்புகள் உண்டு. மன ரீதியான பாதிப்புகள்னு சொல்லும்போது என்ன ஆகும், ஒரு விஷயத்த நான் செய்ய ஆரம்பிச்சா செய்ய முடியல, நெகட்டிவான விஷயம் நடக்கும். அதே மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ண கிடைக்கல. அதே மாதிரி வேலை பிசினஸ்ல பெரிய லெவல்ல சம்பாதிக்கணும்னு நினைச்சா சம்பாதிக்க முடியல. கடன் குறைக்கணும்னு நினைச்சா குறைக்க முடியல. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா சந்தோஷமா இருக்க முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கு, நல்லது. ஏழாம் இடத்துல கூடிய கேது, ஏழாம் இடத்துல கூடிய கேது என்ன பண்ணும்னா சந்தோஷத்தை குறைக்கும். நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த சந்தோஷமா இருக்க முடியாது. கடனை அதிகமா கொடுப்பாரு, விரக்தியை அதிகமா கொடுப்பாரு. அப்ப வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க பெருசா பிளான் பண்ணாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் அடுத்த மாசம் இதை செய்ய போறேன், அடுத்த மூணு மாசம் கழிச்சு இதை செய்ய போறேன், அடுத்த ஆறு மாசம் கழிச்சு இதை செய்ய போறேன்னு சொல்லி பிளான் பண்ணி ஒவ்வொன்னா டார்கெட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணா பிரச்சனைகள் வராது. முக்கியமா எல்லாம் செய்யணும்னு நினைச்சா நடக்கவே நடக்க போறதில்ல, ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி கடன் வாங்கி எதையும் செய்யக்கூடாது. கடன் வாங்கினா பிரச்சனைகள் உறுதியா வரும்.
அடுத்தபட்சமா கடைசி ராசியான மீன ராசி அன்பர்கள், இவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
மீனராசி என்பவர்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமா பாத்தீங்கன்னா பெருசு பெருசா பிளான் பண்ணாங்க, ஆனா எதுவுமே நடக்கல. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் இவங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் போறாரு. வாழ்க்கைய அதிகமாக வாழக்கூடிய என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக அடுத்த ஒன்றரை வருஷம் இருக்கும். அந்த என்ஜாய்மெண்ட் எப்படி இருக்கும்னா நிறைய காசு வரும், செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்து ஜாக்கிரதையா நிறைய சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு நிறைய செலவு பண்ணாங்கன்னா திரும்பி பிரச்சனை மாட்டுவாங்க. அந்த செலவுகள் இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது என்னன்னா வெளியூர் பயணத்துக்கு வெளிநாடு போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார். அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, பெரிய லெவல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். இந்த ஆறாம் இடத்துல கேது, இந்த ஆறாம் இடத்துல கேது வர்றதுன்னு பாத்தீங்கன்னா வேலை மாற்றம் உறுதியா கிடைக்கும். இல்ல வேலையில இருக்காங்க அங்கேயே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுல சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். அதே போல கடன் மேஜரா குறையறதுக்கான சூழ்நிலையை இந்த ஆறாம் இடத்துல கூடிய கேது பகவான் கொடுப்பாரு. அந்த ஆறாம் இடத்துல கேது வந்த உடனே என்ன பண்ணுவாருன்னா, கடன் வாங்கின இடத்துல கொஞ்சம் தொல்லை கொடுப்பாங்க. உடனே என்ன பண்ணணும், ஐயோ கடன் கொடுத்தவங்களாம் நம்மளை தொல்லை பண்றாங்கன்னு நினைக்காம அந்த கடனை குறைக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு பார்த்து அந்த கடனை குறைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கேது பயிற்சி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே போல முக்கியமா என்னன்னா கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை கருத்து ஒற்றுமை இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கான சூழ்நிலை வரும். அதுல கேர்ஃபுல்லா அந்த ரிலேஷன்ஷிப்பை கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிட்டா நல்லது. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வம்பு வழக்கா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தொல்லையா இருந்தாலும் சரி, எல்லாமே அடுத்த ஒன்றரை வருஷம் தீந்துரும். அது கடனா இருக்கலாம், கோர்ட்டு கேஸா இருக்கலாம், வம்பு வழக்கா இருக்கலாம், எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் எல்லாமே அடுத்த ஒன்றரை வருஷத்துல தீர்வதற்கான வாய்ப்புள்ள பயிற்சியாக இந்த ராகு பயிற்சி இருக்க போகுது.
பன்னிரெண்டு ராசிகளுக்கு பன்னிரெண்டு பயிற்சிகளை பத்தி நம்ம பேசியாச்சுங்க. ஸோ இவ்வளவு அழகா எங்களுக்கு எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம் சார், நன்றி.